நண்பர்களே, லண்டன் நேரம் இப்பொழுது இரவு பத்து மணி. தற்பொழுது ஈரான் இஸ்ரேலினுடைய இந்த யுத்த முனைகள் தொடர்பாக பார்ப்போம். இப்பொழுது புதிதாக லெபனானில் மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கிறது. ஏனெனில் லெபனானில் இருந்து இஸ்ரேலுக்கு இடைஞ்சல் வரக்கூடாது என்பதற்காகவும் இஸ்ரேல் உடைய பாதுகாப்புக்காகவும் லெபனானில் தற்பொழுது தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, காசாவில் தற்பொழுது அதிகமான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. லெபனானில், காசாவில், ஈரானில் இந்த மூன்று கள முனைகளில் தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஈராக் சொல்கிறது தன்னுடைய வான்வெளியை இவர்கள் இஸ்ரேல்காரர்கள் அத்துமீறி பாவித்துக் கொண்டிருக்கின்றார்கள், ஒன்றுமே செய்ய முடியாமல் இருக்கிறது என்று ஈராக் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த காசா தாக்குதல் மேலும் உக்கிரமடைந்து கொண்டிருக்கின்றன. சாப்பாட்டுக்கு நிற்பவர்கள் மீது இந்த தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கிறது. அடுத்தது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, லட்சக்கணக்கான இஸ்ரேலியர்கள் பங்கருக்குள் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் முழுவதிலும் சைரன் அபாய சமிக்ஞை ஒலி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஏனெனில் தொடர்ச்சியாக ஈரான் தாக்கி கொண்டிருக்கிறது. அது தொடர்பான விஷயங்களை நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். அடுத்து இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, அரசியல் ஆய்வாளர்கள் மற்றும் போரியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்ற முக்கியமான விஷயம் ஹமாஸினுடைய தோல்வியை மறைக்க. ஏனெனில் இப்பொழுது இரண்டு வருடங்கள் ஆக போகின்றன. ஒரு சிறிய குழுவோடு இஸ்ரேல் என்கின்ற மிகப்பெரிய இராணுவ வல்லமை பொருந்திய இஸ்ரேல் தன்னுடைய தோல்வியை மறைப்பதற்காக ஈரானுடைய களமுனையை திறந்திருக்கிறது என்றே குறிப்பிடுகின்றார்கள். இப்ப ஈரானை வெற்றி பெற முடியாது என்று இராணுவ ஆய்வாளர்கள் தொடர்ச்சியாக கூறி வருகின்றார்கள். அதற்காக அமெரிக்காவையும் பிரிட்டனையும் ஐரோப்பிய ஒன்றியத்தையும் எவ்வாறாவது இந்த ஈரானுடைய போருக்குள் இழுத்துவிட வேண்டும் என்று பெஞ்சமின் நெதன்யாகு கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார். அதற்கான ஆரம்ப வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. டைபூன் விமானங்கள், ஜெட் விமானங்கள், போர் விமானங்களை இங்கே பிரித்தானிய பிரதமர் அனுப்பி கொண்டிருக்கிறார். இப்பொழுது மிடில் ஈஸ்டுக்கு, மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அனுப்பி கொண்டிருக்கின்றார். ஆகவே ஹமாஸின் தோல்வியை மறைப்பதற்காக ஒரு சிறிய குழுவோடு நீங்கள் இவ்வளவு இரண்டு வருடங்கள் போர் புரிந்தும் அவர்களை வெற்றி கொள்ள முடியவில்லையே என்கின்ற இந்த தோல்வியை மறைப்பதற்காக ஈரானுடைய யுத்த களத்தை இஸ்ரேல் திறந்திருப்பதாகவே இராணுவ போரியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அடுத்து இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிடுகின்றார். அவர் கதறுகிறார், தயவு செய்து இஸ்ரேலை காப்பாற்றுங்கள், நான் எப்படியாவது அங்குள்ள யுத்த வீரர்களோடு, அதாவது இஸ்ரேலிய ஆமியோடு தான், இராணுவத்தினரோடு தான் நான் இருப்பேன், ஆனால் இஸ்ரேலை காப்பாற்றுங்கள், இஸ்ரேலிய மக்களை காப்பாற்றுங்கள் என்று எதிர்க்கட்சி தலைவர் குறிப்பிடுகின்றார். எதிர்க்கட்சி தலைவர் ஏற்கனவே அவர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு முறை பாராளுமன்றத்திலே, இப்ப அண்மையிலே பாராளுமன்றத்திலே அவர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இஸ்ரேல் பெஞ்சமின் நெதன்யாகுவை கண்டித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர் அந்த பேசப்பட்ட இடத்திலிருந்து இழுத்து கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் அவர் இப்பொழுது கதறிக் கொண்டிருக்கிறார்.
அடுத்தது எல்லோரும் கேட்கின்ற ஒரு கேள்வி என்னன்னா, ஈரான் ஏன் இன்னும் அணுகுண்டு வீசவில்லை என்று. இப்பொழுது உள்ள பிரச்சனை என்னன்னா, யார் இப்ப புட்டின் கூட அணுகுண்டு வீசக்கூடிய வல்லமை புட்டினுக்கு இருக்கிறது உக்ரைனுக்கு. ஆனால் ஏன் இன்னும் வீசவில்லை என்றால், யார் அணுகுண்டு போட்டார்களோ அவர்கள் மீது எல்லா பழியையும் சுமத்தி அவர்களை ஒருமித்த நிலையிலே அடக்கி ஒடுக்க முடியும், அவர்களை துவம்சம் பண்ண முடியும். ஆகவே ஈரான் உடனடியாக அணுகுண்டு வீசுமா என்று கேட்கின்றார்கள். ஆனால் அப்படி கேட்டால் அதற்கு என்னுடைய பதில் இல்லை என்பதுதான். ஏனெனில் அணுகுண்டு வீசினால் மிகப்பெரிய அழிவு ஏற்படும். அதற்கு பிறகு அந்த நாட்டின் மீது, இப்ப ஈரான் மீ ஈரான் இஸ்ரேல் மீது அணுகுண்டு வீசினால் இஸ்ரேல் இஸ்ரேலும் அணுகுண்டு வீசும் ஈரான் மீது, அமெரிக்கா கொண்டு போய் குண்டை போட்டுவிடும் ஈரான் மீது, பிரித்தானியா போய் குண்டை போட்டுவிடும் ஈரான் மீது. ஆகவே ஈரான் துவம்சமாகிவிடும். இஸ்ரேல் எப்படி அழிகிறதோ அதே போல ஈரானும் அழிந்துவிடும். ஆகவே உடனடியாக ஈரான் அணுகுண்டு வீசக்கூடிய வாய்ப்பு இல்லை. அவை தான் முக்கியமான விஷயங்கள் பலவற்றை நாம் பார்க்கின்றோம். லெபனான்ல அடித்து தகர்த்து கொண்டிருக்கின்றார்கள் இஸ்ரேலியர்கள். சரி, இப்பொழுது அடுத்த விஷயங்களை, அப்டேட்டுகளை பார்ப்போம். ஹைஃபா மீதான தாக்குதல் எதிர்பார்க்கப்பட்டது. இஸ்ரேலிய எரிவாயு எரிவாயு வயல்கள் அமைந்துள்ள இடத்திலே தற்பொழுது ஈரான் குண்டுகளை வீசிக் கொண்டிருக்கிறது, எறிகணைகளை வீசிக் கொண்டிருக்கிறது, ஏவுகணைகளை வீசிக் கொண்டிருக்கிறது. ஆகவே ஹைஃபா மீதான தாக்குதல் மிகப்பெரிய தாக்குதலாக இருக்கிறது. இஸ்ரேல் முழுவதிலும் தற்பொழுது புகைப்படங்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன, வீடியோக்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இஸ்ரேல் முழுவதிலும் சைரன் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அங்கு பலத்த இடிபாடுகள், ஈரான் ஏவுகணைகள் வந்து விழுந்து வெடித்ததில் பலத்த இடிபாடுகள் காணப்படுகின்றன. மூன்று பேர் இதுவரை இறந்திருக்கின்றார்கள், நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள் என்று ஒரு சில செய்திகள் அங்கிருந்து வந்த வண்ணம் இருக்கின்றன. ஆகவே இஸ்ரேலினுடைய கேஸ் வயல்கள் அமைந்துள்ள இடத்தில் இப்பொழுது தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது என்று புதிய செய்திகள் தெரிவிக்கின்றன. புஷேருக்கு அருகிலுள்ள எரிவாயு வயல் மற்றும் அபாதனில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மீதான இஸ்ரே இது ஈரான இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு இது ஒரு ஆரம்ப பதிலடி என்று தெரிய வருகிறது. இது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மிகப்பெரிய போராக இது மாறிக்கொண்டிருக்கிறது. இஸ்ரேலியர்கள் சொல்கின்றார்கள், இது ஆரம்பம் மட்டும்தான், ஹைஃபாவை நோக்கி தொடர்ச்சியான ஏவுகணை தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன. இப்ப அங்க கேஸ் வயல்களை தாக்கிவிட்டால் அங்கு மிகப்பெரிய நெருப்பு பிளம்பம் ஏற்பட்டுவிடும். டெலவிவை நோக்கியும் எருசலேமை நோக்கியும் புதிய ஏவுகணை தாக்குதல்கள் இன்று இரவு நடைபெற்றிருக்கிறது. அதை நான் குறிப்பிட்டேன். இப்பொழுது லண்டனில் இரவு பத்து மணி. ஆகவே இந்த நேரத்தில் உள்ள பிந்திய செய்திகளைத்தான் நான் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறேன். ஈரானிய ஏவுகணைகள் வடக்கு கடலோர நகரமான ஹைஃபாவையும் அண்டை நகரமான தம்ராவையும் தாக்கியதாக இஸ்ரேலின் செய்தி சேனல் தேர்ட்டீன் ஆரம்ப அறிக்கைகளை மேற்கோள் காட்டி செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேலிய நகரங்களை குறிவைத்து ஏவுகணைகளுடன் ட்ரோன்களுடன் ஈரானிய படைகள் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி வருக வருவதாக ஈரானின் அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனமும் தெரிவித்திருக்கிறது.
ஈரானும் இஸ்ரேலும் ஏவுகணைகள் மற்றும் வான்வழி தாக்குதல்களை தொடர்ச்சியாக மேற்கொள்கின்றன. டசன் கணக்கானவர்களை கொன்ற மோதல் முடிவில்லாமல் தீவிரமடைகிறது என்று அல் ஜசீரா சொல்கிறது. ஈரானிலே இருபது குழந்தைகள் உட்பட குறைந்தது எண்பது பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து நடைபெறும் தாக்குதல்களில் இரு தரப்பிலும் ஈரானிலும் இஸ்ரேலிலும் நூற்றுக்கணக்கானவர்கள் காயமடைந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஜோர்தானின் தலைநகர் அம்மான் அம்மானுடைய வான்வெளியிலே அங்கு வெடிப்புகள் ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. அதாவது இரண்டு ஏவுகணைகள், இப்ப இஸ்ரேலுடைய ஏவுகணை தாக்கி மறிக்கிறது. ஈரானிலிருந்து ஏவுகணைகள் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கின்றன. அம்மானுடைய வான்வெளி நெருப்பு பிளம்பாக காட்சியளிக்கிறது. போடோ அணுசக்தி தளத்தில் எந்தவித சேதமும் இல்லை என்று ஐக்கிய நாடுகள் கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்திருக்கிறது. ஈரானுடைய போதோ அணுசக்தி தளத்திலே எந்தவித சேதமும் இல்லையாம். இஸ்ரேலிய தாக்குதல்கள் பற்றிய தகவல்கள் இருந்த போதிலும் ஈரானின் முக்கிய யுரேனியம் செறிவூட்டல் வசதிகளில் ஒன்றான போடோவில் எந்த சேதமும் இல்லை என்று சர்வதேச அணுசக்தி நிறுவனம் ஐஏஇஏ கூறுகிறது. இப்ப என்ன பிரச்சனைன்னா, சரி, இது இந்த இந்த செய்தி முடியட்டும், நான் உங்களுக்கு விளக்கத்தை சொல்றேன். ஐஏஇஏக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் போடோ எரிபொருள் செறிவூட்டல், அதாவது அணு செறிவூட்டல் ஆலையின் தளத்திலோ அல்லது கட்டுமானத்தில் உள்ள அந்த சுடுநீர் கனநீர் உலையிலோ எந்த சேதமும் காணப்படவில்லை. நேற்று முதல் நதான்சில் சேதமில்லை என்று ஐஏஇஏ தலைவர் ரஃபேல் குரோசி ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். இந்த ரஃபேல் குரோசி இருக்கிறார் தானே, இவரால தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆரம்பத்துல வந்தது. அவர் போய் எல்லா இடமும் பார்த்துட்டு இஸ்ரேலுக்கு இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் உளவு தகவல் தான் அது, தகவலை சொன்னார். அங்க வந்து என்னன்னா மிக ஆழமான இடத்துல இருக்குது, நீங்கள் பங்கர் குண்டுகளை போட்டு கூட அழிக்க முடியாது என்று அவர் அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். அடுத்து என்னன்னா எப்படியாவது அழியுங்கோ, ஆனால் அழிக்க முடியாத இடத்துல அது இருக்குன்று. இப்ப ஐஏஇஏ என்ன சொல்லுதுன்னா, எது எந்த விதமான அணு செறிவூட்டல் அல்லது அணு கதிர்வீச்சு வெளியில தெரியுதில்லை என்று சொல்லுது. அப்ப என்ன, நீங்க சரியா அடிக்கல, இன்னும் அடியுங்கோன்றதான் அதனுடைய பொருள். அவர்களுக்கு திருப்தி இல்லை. என்னடா இஸ்ரேல் அடிக்கிறது இல்லை, அவர்களுக்கு இன்னும் திருப்தி இல்லை. நீங்கள் வந்து இன்னும் ஈரானுடைய அணு உலைகளை அழிக்கவில்லை, ஆகவே அங்கே எந்த விதமான அணு கதிர்களும் வெளியேறவில்லை, எனவே இன்னும் இன்னும் அடித்து அவர்களை இல்லாமாக்குங்க, அழியுங்க என்றதான் இவர்களுடைய இவர்களுடைய இந்த வேண்டுகோளாக இருப்பதாக தெரிகிறது. டெல் அவிவிலிருந்து நேரடி காட்சிகள் இப்பொழுது வந்த வண்ணம் இருக்கின்றன. இஸ்ரேலிய நகரத்தின் மீது டசன் கணக்கான ஏவுகணைகள் வந்து விழுகின்றன. அதோடு இடைமறிப்பு ஏவுகணைகளும் சென்றிருக்கின்றன. அயன்டோம் வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது ஈரானிலும் கூட இடைமறிப்பு ஏவுகணைகள் வேலை செய்து கொண்டிருப்பதாக ஈரானிய அரசு தொலைக்காட்சி தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை உயர் எச்சரிக்கையில் உள்ள, அது என்ன பங்கருக்குள்ள போய் கூடியிருக்கிறது. அடுத்த கட்ட நிலைமைகள் என்ன என்று தெரிவிப்பதற்காக கூட்டத்தை ஆரம்பித்திருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்கின்றன. ஈரானிடம் இருந்து வருகின்ற தாக்குதல்களுக்கு கடுமையான பதிலடியை எதிர்கொள்ள தயாராகி வருகின்ற நிலையில் இஸ்ரேலிய குடியிருப்பாளர்கள் மில்லியன் கணக்கானவர்கள் எல்லோரும் இப்ப இஸ்ரேல்ல வந்து எல்லா வீட்டுக்கு கீழேயும் பங்கர் இருக்குது. அவர்கள் ஒளித்து தானே வாழ் வாழக்கூடியவர்கள். ஆகவே அங்கு வந்து அவர்கள் பங்கருக்குள்ளே எல்லா மில்லியன் கணக்கானவர்கள் போய்விட்டார்கள் என்று தற்பொழுது அல் ஜசீரா சொல்கிறது. இதற்கிடையில் புட்டினுக்கும் ட்ரம்புக்கும் இடையிலான தொலைபேசி அழைப்பு மத்திய கிழக்கு போரை மையமாக கொண்டதாக கிரம்லின் சொல்கிறது. புட்டினும் ட்ரம்பும் பேசியிருக்கிறார்கள், இதை எப்படியாவது நிறுத்த வேண்டும் என்று. ஆனால் புட்டினும் ட்ரம்பும் நினைத்தாலும் கூட இது நிறுத்தப்பட முடியாத ஒரு நிலைமை. ஏனெனில் இஸ்ரேல் ஆரம்பித்ததை இஸ்ரேல் தான் முடித்து வைக்க வேண்டும். ஆகவே இஸ்ரேல் தனக்கான பாதுகாப்பை தான் தான் தேட வேண்டும். ஈரான் தொடர்ச்சியாக இப்பொழுது எறிகணைகளை ஏவுகணைகளை போட்டுக் கொண்டிருக்கிறது. அடுத்து பந்தர் அப்பாஸில் துறைமுகம் தாக்கப்படுவதாக, ஈரானில் தாக்கப்படுவதாக தகவல்கள் வந்திருக்கின்றன. அடுத்து ஃபாஸ் எரிவாயு வயல் தாக்கப்படுவதாக செய்தியாளர்கள் சொல்கின்றார்கள். எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள், சிமெண்ட் தொழிற்சாலைகள், அணுசக்தி வசதிகள், இராணுவ உள்கட்டமைப்பு, இந்த விஷயங்களை தான் அவர்கள் வந்து முழுமையாக தாக்குகின்றார்கள் இஸ்ரேலியர்கள். ஆகவே நெதன்யாகு இந்த ஈரான் மீது இந்த போரை சுமத்துகிறார் என்று அரசியல் ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலை நோக்கி தொடர்ச்சியாக ரொக்கெட்டுகள் ஏவி கொண்டிருக்க ஏவப்பட்டு கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, பெரிய தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடத்தப்படும் என்று ஈரான் தற்பொழுது சூளுரைத்திருக்கிறது. இப்ப ஈராக்கிய வான்வெளியில் இஸ்ரேல் மேற்கொண்ட அத்துமீறல், ஈரானுக்கு எதிராக அல்லது அண்டை பிராந்திய நாடுகளுக்கு எதிராக இஸ்ரேல் மேற்கொண்ட இராணுவ தாக்குதல்களில் அதன் அதனை ஈராக் இப்பொழுது கண்டித்திருக்கிறது. ஏனெனில் தங்களுடைய வான்வெளியை அவர்கள் வான்வெளிக்கு போகும் பொழுது அவர்கள் மூடியிருக்கிறார்கள். ஆனால் வான்வெளிக்கு போகும் பொழுது எச்சரிக்கைகள் விடுக்கப்படும். ஆனால் இஸ்ரேல் அதை பற்றி கவலைப்படாமல் ஈராக்கிய வான்வெளியை பாவிக்கிறது. ஈராக்கிய இறையாண்மையை சர்வதேச சட்டத்தையும் மீறுகிறது. அது சர்வதேச சட்டத்தை இஸ்ரேல் எப்பொழுது கடைபிடித்தது என்று கேட்க வேண்டும். அடுத்தது வந்து இஸ்ரேலுடைய விமானங்கள் தற்பொழுது இஸ்ரேலுடைய விமான நிலையத்திலிருந்து வெளி வெளியேற்றப்படுகிறது. நிறைய விமானங்கள் வெளியேறிவிட்டது. ஆனால் இஸ்ரேல் பொய் சொல்கிறது. இஸ்ரேலிய விமானங்களை நாட்டிலிருந்து அகற்றியதாக சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்தின் இயக்குனர் ஷாமுவேல் ஜகாய் தெரிவித்திருக்கின்றார். இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார். ஏன்னா வெளிநாட்டுல சிக்கி தவிக்கும் இஸ்ரேலியர்களை மீண்டும் அழைத்து வருவதற்கு அரசாங்கம் உதவுவதாக சொல்கிறது. இப்ப யுத்தம் நடத்தி கொண்டிருக்கிற நேரத்துல எப்படி மீண்டும் அழைத்து வாரது? தன்னுடைய விமானங்களை பாதுகாப்பதற்காக, ஈரானுடைய எறிகணை வீச்சிலிருந்து பாதுகாப்பதற்காக அங்கிருந்து விமானங்களை அகற்றி வேறு வேறு நாடுகளுக்கு இஸ்ரேல் கொண்டு போய் பார்க் பண்ணி வச்சிருக்கிறது. இது இப்ப பல இப்ப இஸ்ரேல் வான்வழி மூடப்பட்டிருக்கிறது, ஈரானிய வான்வழியும் மூடப்பட்டிருக்கிறது. ஜோர்தான் ஏற்கனவே மூடி இருந்தது, பிறகு திறந்தது, இப்பொழுது மூடப்பட்டிருக்கிறது. ஏனெனில் வான்வெளியின் ஊடாக மிகப்பெரிய ஆபத்து இருப்பதாக நெதன்யாகு தற்பொழுது நினைக்கிறார். இஸ்ரேலிய ஆய்வாளர் ஒருவர் அகிவா எல்தோர் அல் ஜசீராவிடம் சொல்லும் பொழுது சொன்னார், ஈரானினுடைய அணுசக்தி திறன்களை அளிப்பதாக நோக்கமாக இருந்தால், நெதன்யாகுவுடைய இந்த போர் நோக்கமாக இருந்தால் அது மிகவும் தாமதமாகிவிட்டது. ஏனென்றால் ஈரானிடம் அணுகுண்டை தயாரிக்க போதுமான கச்சா பொருட்கள் இருக்கின்றது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை, அது தயாரித்து விட்டது. எனவே நெதன்யாகு விரும்புவது ஒரு சதி நடவடிக்கை. என்னன்னா இந்த இந்த ஹெட் ஹெட்லைன் செய்திகளை மாற்றுவது. எப்படி ஹமாஸிடம் நாம் தோற்றுவிட்டோம் என்பதை அக்டோபர் செவன் என்னுடைய மிகப்பெரிய தவறு, எப்படி ஹமாஸிடம் தோற்றுவிட்டோம் என்பதை மறைப்பதற்காக இந்த ஈரானுடைய போர் முனையை திறந்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே அது ஓரளவு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இஸ்ரேலிய அரசியல் ஆய்வாளர் அகிவா எல்டார் இதனை அல் ஜசீராவிடம் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இஸ்ரேல் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை முழுவதுமாக அழிக்க முடியாது. இஸ்ரேலுக்கு நிலத்தடி வசதிகளுக்குள் ஊடுருவி அவர்கள் பங்கர் பஸ்டர் குண்டுகளை போட்டால் மட்டுமே தாக்க முடியும். அதுவும் அமெரிக்காவால் தான் போட முடியுமே தவிர இஸ்ரேல்கிட்ட அந்த குண்டுகள் போதுமான அளவு இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஜனாதிபதி ட்ரம்ப் சொல்றார், இந்த பிராந்திய போரில் ஈடுபடுவதில் அதிகமாக ஆர்வம் இல்லை என்று அவர் குறிப்பிடுகின்றார். இப்பொழுது சொல்லி பிரயோசனம் இல்லை, இது வந்து நீளமான போராக தற்பொழுது போக போகிறது, வருடக்கணக்காக நீளப்போவதாகவே தெரிகிறது. பாரசீக வளைகுடாவுக்குள் நுழைகின்ற ஒரே ஒரு கடல் வழி பாதை ஹாமுஸ் பாதை. இந்த ஹோமுஸ் பாதை என்று குறிப்பிடுவார்கள், ஜலசந்தி என்றும் குறிப்பிடுவார்கள். இது ஈரானையும் மறுபுறம் ஓமான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸை பிரிக்கிறது. இது ஒரு ஒரு பாதை. அது இப்ப நீங்க உங்களுக்கு தெரியும், கூகுள்ல பார்த்தா தெரியும், அல்லது நான் அந்த படத்தை போடுறேன். இது பாரசீக வளைகுடாவை ஓமான் வளைகுடா மற்றும் இந்திய பெருங்கடலில் உள்ள அரேபிய கடலுடன் இணைக்கிறது. சரி, இப்ப வந்து இந்த இந்த ஹோமோஸுடைய இந்த ஜலசந்தி வழியாகவே இருபது சதவீதம் எண்ணெய் போகிறது. உலகின் மிக முக்கியமான எண்ணெய் போக்குவரத்து நெரிசல் போக்குவரத்து நெரிசலாக இந்த இடம் இருக்கிறது. இது ஒரு முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் தான், வெறுமனே இருபத்தொரு மைல் அகலம்தான். இந்த கணவாய் அல்லது இந்த இந்த ஹோமோஸ் கால்வாயை மூடிவிட்டால் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஹோமோ ஹோமோஸ் கால்வாயை மூடக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மற்றும் எண்பத்தி எட்டுக்கு இடையில் ஈரான் ஈராக் போரின் பொழுது கூட இந்த ஹோமோஸ் கால்வாய் மூடப்படவில்லை. ஆனால் இப்பொழுது ஈரான் அதனை மூடிவிட்டால் அல்லது அங்கு போகின்ற கப்பல்களுக்கு தாக்குதலா தாக்குதல் இருந்தால் மிகப்பெரிய பிரச்சனையாகும். எண்ணெய் விலை அதிகரிக்கும், உணவு பற்றாக்குறை வரும், இந்த நிலைமை தொடர்ச்சியாக நீடிக்கும் என்றே தெரிகிறது. அடுத்தது, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் வெடித்துள்ள இந்த மோதலுக்கு பதிலளிக்க அவசரகால திட்டங்களின் கீழ் மத்திய கிழக்குக்கு அனுப்பப்படுகின்ற பிரிட்டிஷ் ராணுவ விமானங்கள்ல டைஃபூன் போர் விமானங்களும் அடங்கும். இவர் அனுப்பியிருக்கிறார், எங்களுடைய பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ட் ஸ்டெமர் அனுப்பியிருக்கின்றார். அது மட்டுமில்ல, ஜெட் விமானங்கள் அனுப்புகிறார், எரிபொருள் நிரப்பும் விமானங்களும் அனுப்புகிறார், கெய்ட் ஸ்டெமர் அனுப்புகிறார். ஆகவே இந்த இந்த யுத்தத்தை இப்ப அங்கால உக்ரைனுடைய யுத்தம், இங்கால ஈரானுடைய யுத்தம், இங்கால காசா, இங்கால லெபனானுக்கு அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த யுத்தத்தின் நான்கு பகுதிகளுக்கும் இவர்கள் தலையை நீட்டியிருக்கிறார்கள். அவை யாரெல்லாம் அமெரிக்காவோ பிரிட்டனோ ஐரோப்பிய ஒன்றியமோ எங்கெங்கெல்லாம் யுத்தங்கள் நடந்ததோ அங்கெல்லாம் தோல்வியுற்று கேவலமாகத்தான் இவர்கள் திரும்பி இருக்கிறார்கள். அது அது எல்லா இடங்களையும் பார்க்கிறோம். ஆப்கானிஸ்தாக ஆப்கானிஸ்தானாக இருக்கலாம் அல்லது வியட்நாமாக இருக்கலாம், எங்க எங்க இருந்தாலும் கேவலமாக அவர்கள் திரும்பி இருக்கிறார்கள். எங்கெங்கெல்லாம் போய் யுத்தம் செய்தார்களோ, இப்பொழுதும் பிரான்ஸ் ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து கேவலமாக திரும்பி கொண்டிருக்கிறது. ஆகவே ஆர்ஏஎஃப் விமானங்கள், கப்பல்கள் மற்றும் இராணுவ தளங்கள் ஏற்கனவே அங்க இருக்கின்றன. ஆனால் பிரிட்டிஷ் படைகள் இஸ்ரேலிய தாக்குதல்களை ஆதரித்தால் ஈரான் அவற்றை குறிவைப்பதாக அச்சுறுத்தி இருக்கிறது. அது அதுக்கும் அடிப்போம் என்று சொல்லி இருக்கிறது. ஆகவே இந்த விமானங்களை அங்கு அனுப்பி வைத்திருக்கின்றார் கெய்ர் ஸ்டார்மர். ஆகவே இவர் சொல்றார், அங்கு உள்ள பதட்டத்தை குறைப்பதாக. இப்ப யுத்தம் செய்கிற செய்யும் பொழுது இந்த வெள்ளைக்காரர்களும் இந்த வெளிநாட்டவர்களும் இந்த அமெரிக்கர்களும் பிரித்தானியர்களும் சொல்கின்ற முக்கியமான விஷயம் என்ன? அமைதிக்கான யுத்தம், அமைதிக்கான யுத்தம். கொன்று குவித்து விடுவார்கள். மில்லியன் கணக்கான மக்கள் இப்பொழுது இறந்து விட்டார்கள். அடுத்தது, ஈரானிய ஆதரவு பெற்ற ஹூத்திகள் உட்பட இந்த குழுக்களுக்கு எதிரான தாக்குதல்களில் இஸ்ரேலுக்கு இங்கிலாந்து ஏற்கனவே உதவியது. ஆகவே இது ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இவர்கள் ஏன் இங்க கொண்டே மூக்கை நுழைக்கிறார்கள்? ஏன்னா அமெரிக்காவும் பிரிட்டனும் தொடர்ச்சியாக இந்த மத்திய கிழக்கிலே தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்த வேண்டும் என்று அந்த காலத்திலிருந்து நூறு ஆண்டுகளுக்கு முன்னிலிருந்து தற்பொழுது முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஆதிக்கத்தை தடுப்பது ஈரான் தான். ஆகவே ஈரானுடைய ஆயத்துல்லா கொமேனி மற்றும் இஸ்லாமிய ஆட்சியை அகற்ற வேண்டும். இஸ்லாமிய ஒரு நாட்டில அணுகுண்டு இருக்கக்கூடாது என்பதுதான் இவர்களுடைய, அவர்கள் எல்லோரும் அடுக்கி வைத்திருக்கலாம், ஆனால் இஸ்லாமிய நாட்டில் அணுகுண்டு இருக்கக்கூடாது என்பதுதான் இவர்களுடைய கவலையாக இருக்கிறது. ஈரானில் உள்ள அணு சக்தி திட்டம் குறித்து இங்கிலாந்து அரசாங்கம் தொடர்ச்சியாக கவலை தெரிவித்து வருகிறது என்று ஸ்டாமர் சொல்கின்றார். ஜி செவன் நாட்டிற்கு அவர் கனடாவுக்கு போயிருக்கின்றார். ஆகவே அங்கும் இது தொடர்பாக விவாதிக்கப்படும் என்று தெரிய வருகிறது. ஆகவே இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஈரானிலிருந்து ஏவுகணைகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இஸ்ரேலும் ஈரானை தாக்கி கொண்டிருக்கிறது. ஆகவே ஹமாஸின் தோல்வியை மறைப்பதற்காக இந்த போர்க்களத்தை திறந்திருக்கிறது இஸ்ரேல் என்று அரசியல் ஆய்வாளர்கள், போரியல் வல்லுநர்கள் சொல்கின்றார்கள். எதிர்க்கட்சி தலைவர் சொல்கின்றார், இஸ்ரேலிய எதிர்க்கட்சி தலைவர் காப்பாற்றுங்கோ காப்பாற்றுங்கோ என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அடுத்தது எண்ணெய் வயல்கள், இஸ்ரேலிய எரிவாயு வயல்கள் அமைந்துள்ள இடத்தில் குண்டு தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஈரான் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. நல்லது, இதோடு இந்த அப்டேட்டை நாம் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் புதிய தகவல்கள் வரும் பொழுது நான் உங்களை சந்திக்கின்றேன்.